இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்னிலத்தில் இருக்கிற மிக பிரம்மாண்டமான கோவிலாக இந்த கோவிலை சொல்லுவாங்க. இந்த கோவிலோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள லிங்கத்தோட பேர் மதுவனேஸ்வரர் அப்படின்னு இவரை அழைப்பாங்க. இவர் மாடியில் போய் தான் நம்ம பார்க்க முடியும். அந்த காலத்தில் கோச்செங்கட் சோழர் இருக்கார்ல, அவர் கட்டின கோவில்களில் ஒரு கோவில் தான் இந்த கோவிலுமே. ரொம்பவுமே அழகான இந்த மாட கோவில் இப்பயுமே அழகாக தாங்க சேர்த்துட்டு இருக்கு. கீழே நம்ம அம்பாளை பார்த்துட்டு மேலே போய் சிவபெருமானை தீர்க்க தரிசிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே சுற்றி வந்தால் நால்வரோட சன்னதி கூட ஐவரா இன்னொருத்தவரும் இருப்பார். அவர் தான் நம்ம சேக்கிழார். அந்த ஐவரையும் பார்த்துட்டு முருகப்பெருமானையும் பார்த்துட்டு மகாலட்சுமி எல்லாரையும் பார்த்துட்டு இந்த கோவிலில் வெளிப்புறத்தில் நிம்மதியாக சுற்றி வரலாம். அவ்வளோ அழகான கோவிலாக இந்த கோவில் இப்போ வரைக்குமே இருக்கும். இந்த கோவிலுக்கு நீங்கள் எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து நன்னிலம் தாங்க. நன்னிலம் வந்துட்டிங்கன்னா நன்னிலத்தில் பக்கத்துலேயே தான் இந்த கோவில் இருக்கும். ரொம்ப அழகாகவும் நிறைவாகவும் இந்த கோவில் இருக்கும். அந்த காலத்தில் கோச்செங்கட் சோழரால் கட்டப்பட்ட மாடி கோவில்களில், அதாவது மாட கோவில்கள், இந்த கோவில்கள் ஏன் அவர் கட்டியிருப்பார்னா, யானை பயம் இருக்கிறதுனால யானை புகா கோவிலாக இந்த கோவில்களை வடிவமைச்சிருப்பார். இங்கே தான் மேலே லிங்கம் இருப்பார். ரொம்ப அழகான காட்சியில் இங்கே மேலே லிங்கம் இருப்பார். கீழேயும் ஒரு லிங்கம் இருப்பார். அவரையும் நீங்கள் தரிசிக்கலாம். ரொம்ப அழகான காட்சியில் இந்த கோவில் முழுக்க முழுக்க இருக்கும். இந்த கோவிலை பற்றி இன்னும் நிறைய தகவல்களை இந்த காணொலியில் காணலாம் வாங்க.
இந்த கோவிலை பார்க்கறதுக்கு முன்னாடி ஈசனை பற்றி பார்த்துடலாமா? இங்கே உள்ள ஈசனை யார் வந்து வழிபட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவர்கள்லாம் தேனியாக உருவெடுத்து வந்து இங்கே உள்ள ஈசனை வழிபட்டதா இப்போ வரைக்கும் சொல்கிறாங்க. தேவர்களோட துயரையும் இங்கே உள்ள ஈசன் போக்குனதுனால இப்போ வரைக்கும் என்ன வேண்டிக்கிட்டு இந்த கோயிலுக்கு வந்தாலும் அதை நடத்தி தருவார் இங்கே உள்ள ஈசன் அப்படின்னே சொல்கிறாங்க. என்ன தேவர்கள் தேனி ஈசன் அப்படின்னு பார்க்குறீங்களா? அதுக்கு ஒரு கதையே இருக்குங்க. அது புராண கதை அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னொரு காலத்தில் ஒரு அசுரனோட அட்டூழியம் தாங்க முடியாமல் தேவர்கள்லாம் தேனி உருவெடுத்து இங்கே வந்து மதுவனேஸ்வரரை வணங்கிட்டு இங்கே வந்து அவர்கிட்ட பிரச்சனையும் சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் அசுரனை அவர் தீர்த்து கட்டினதாக சொல்கிறாங்க. அதனால தான் இங்கே உள்ள கோவில் இப்போ வரைக்குமே சிறப்பாக பார்க்கப்படுது. தேவர்கள் எல்லாரும் வந்து வணங்கின கோவிலாகவும் இந்த கோவில் பார்க்கப்படுது. அது கூடவே இங்கே உள்ள இந்த ஈசனை இன்னும் சில பேர் வணங்கியிருக்காங்க. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யமதர்மர், சண்டிகேஸ்வரர், இவங்க எல்லாருமே இங்கே உள்ள ஈசனை வணங்கியிருக்காங்க. அதனால ஈசருக்கு இங்கே இன்னும் சிறப்பு அதிகமாகவே இருக்கு. இந்த கோவிலுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவார பாடல் பெற்ற தலங்களில் 71வது சிவத்தலமாக இந்த தலம் இருக்கு. அப்படின்னா அந்த காலத்தில் இந்த கோவிலை பற்றி தேவாரத்திலேயே எழுதியிருக்காங்க மூவரும். அப்போ இந்த கோவிலோட காலம் 2000லேருந்து 3000 வருஷம் பழமையான கோவில் அப்படின்னே சொல்லலாம். தேவாரம் அந்த காலத்தில் எழுதியிருப்பாங்க. அதனால இந்த கோவில் அந்த கோவிலுக்கு இணையாக சொல்லப்படும். யாரோட தேவார பதிகம் இந்த கோவிலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுந்தரரோட தாங்க இந்த கோவிலில் இடம்பெற்றிருக்கு. சுந்தரர் பாடின ஒரு பதிகம் இந்த கோவிலை பற்றி இருக்கு. இந்த கோவிலை கட்டினது 72 பேரில் ஒருவரான கோச்செங்கட் சோழர் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கும் அப்படி தான் இருக்கும். முதல்ல சொன்ன மாதிரி தான் இது மாடக்கோவில். மாடக்கோவில் கட்டின ஒரு அரசர் யார் அப்படின்னா கோச்செங்கட் சோழர். அவர் கட்டினதுனால இந்த கோவில் இன்னும் சிறப்பான கோவில் அப்படின்னே சொல்லலாம்.
ரொம்பவும் அழகான கோவிலாக இந்த கோவில் இப்போ வரைக்கும் ஆண்டுகிட்டே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதை மாதிரி இன்னொரு பழமையான கோவிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.